அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தகை அணங்கு உறுத்தல், kural எண் 1087. கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படாமுலை மேல் துகில். கடாக்களிறு ஆண் யானை, அதனுடைய முகத்தின் மேல் போர்த்துள்ள அந்த துணியை போன்று பெண்ணின் மார்பின் மேல் போர்த்திய துணி உள்ளது. The sari which covers the chest of the lady is like an ornamental cloth covering the face of a male violent elephant. இதற்கு என்னுடைய துணிப்பா, ஆண் யானை முகம் மறைக்கும் துணியாக பெண்ணின் மார்பு கச்சை. மதம் கொண்ட ஆண் யானையின் முகத்தை மறைக்கும் துணியாக பெண்ணின் மார்பு கச்சை. இதுவரைக்கும் கண்ணை பற்றி வர்ணித்துக் கொண்டு வந்திருந்த வள்ளுவர் சற்றே கீழிறங்குகிறார். பிரம்மன் கஞ்சன் என்று நினைத்தேன், சற்றே குனிந்தேன், சற்றே உயர்த்தினேன் தலை, அவன் வள்ளல் என்றறிந்தேன் என்று வைரமுத்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த மாதிரி இடையை பார்த்து கஞ்சன் என்று இறைவனை நினைத்தேன், சற்றே தலை உயர்த்தினேன், அவனை வள்ளல் என்று புரிந்து கொண்டேன் எழுதியிருப்பார். அது புரிஞ்சவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி பெண்ணினுடைய மார்பு பகுதியை பற்றி இப்பொழுது வள்ளுவர் சொல்ல வந்திருக்கார். எதனாலன்னா, ஒரு மனிதன், ஒரு தலைவன் தலைவியை பார்க்கும் பொழுது எடுத்தோன்னே அவருடைய முகத்தை தான் பார்ப்பான். அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வெளிப்பாடுகளை பற்றி ஐயன் 6 குறள்ல சொல்லிட்டார். இப்ப தலையை சற்றே கீழிறக்குகிறான். அவளுடைய மார்பு தெரிகிறது, கழுத்து தெரிகிறது, மார்பு தெரிகிறது. அந்த மார்பினுடைய அழகும் அவனை உறுத்துகிறது. அதைத்தான் இங்க எடுத்து சொல்றார். கேரளா பக்கம் போயிருந்தோம்னா அந்த யானைகள்லாம் பார்த்திருப்போம். சில சமயங்கள் அது மதம் கொண்டு ரொம்ப வன்முறை செய்யும், பெரும்பாலான சமயங்கள் அமைதியா இருக்கும். அந்த மதம் கொண்ட ஆண் யானையை அமைதியாக படுத்துவதற்காகத்தான் அந்த ஒரு துணியை, அதுக்கு பேரு படாம் என்று அந்த துணிக்கு பெயர், கட்படாம் என்று பெயர். கண்ணை மறைக்கக்கூடிய துணி. கட் என்றால் கண், கண்ணை மறைக்கக்கூடிய துணி. அதுல பாத்தீங்கன்னா கண்ணு வந்து தெரியாது, அதுக்கு பாதி மறைஞ்சிருக்கும், முக்கால்வாசி மறைஞ்சிருக்கும், கொஞ்சோண்டு மட்டும் தெரியும் அதுக்கு. எப்பொழுதுமே கண்ணில் நிறைய விஷயங்கள் படும் பொழுது எடுத்து எல்லாத்தையும் உடைக்கணும்னு அந்த யானை நினைக்கும், மதம் கொண்ட யானை நினைக்கும். நிறைய பொருள்கள், நிறைய காட்சிகள் வரும் பொழுது. இப்ப இந்த துணி அந்த பார்வையை மறைப்பதனால் அந்த மதம் கொண்ட யானை அடங்கி நடக்கிறது. அதுபோல் பெண்ணின் மார்பு சேலையும் அவளுடைய அடங்காத அந்த மார்பை அடக்கி வைக்கிறது என்று ஐயன் வந்து கொஞ்சம் குறும்புத்தனமான பொருளை இந்த குறளை சொல்றார். காமத்துப்பால் என்று வந்து விட்டால், இன்பத்துப்பால் என்று வந்து விட்டால் இப்படிப்பட்ட பொருட்களை, இப்படிப்பட்ட சொல்லாடையை, இப்படிப்பட்ட கருத்துக்களை ஐயன் சொல்லத்தான் செய்வார். அதையும் இருபாலரும் ரசிக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். கடா களிற்றில் மேல் கட்படா மாதர் படா முளை மேல் துகில். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மனுஷன் சேலம், கள்ளக்குறிச்சி. நல்ல நன்றி. டாக்டர் செல்வகர் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.